தேவையான அளவு காய்கறிகளை கட் பண்ணிக்கிறோம். கேரட், வாழைக்காய், பீன்ஸ், கத்தரிக்காய், புடலங்காய், வெள்ளரிக்காய், கருணைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய். நான் தேங்காய் எண்ணெயை சிறிதளவு சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காய்ந்த பிறகு சிறிதளவு சீரகத்தை சேர்த்துக்கிறேன். முருங்கைக்காய், கேரட், வாழைக்காய், உருளைக்கிழங்கு, பீன்ஸ், புடலங்காய், வெள்ளரிக்காய், கத்திரிக்காய். கருணைக்கிழங்கு தனியாக வேக வைக்கிறேன். எல்லா காயும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் பெரட்டிப்போம். காயெல்லாம் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது மூடி வச்சிருவோம். இது பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வேகணும். பூண்டு, சிறிய வெங்காயம், தேங்காய் துருவல், சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, சிறிதளவு சீரகம், சிறிதளவு தண்ணி சேர்த்துக்கிட்டு இதை நம்ம இப்போ அரைச்சிப்போம்.
தனியாக வேக வச்ச கருணக்கிழங்கு இப்போ சேர்த்துக்குவோம். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். காய்கறிகள் எழுபத்தைந்து சதவீதம் வந்து வெந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் துருவலை சேர்த்துக்குவோம். தேங்காய் துருவல் சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சம் நம்ம கலக்கி விட்டுக்குவோம். Aviyal ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம தயிர் ஊற்றிக்குவோம். நான் நூற்றம்பது எம்எல் தயிர் வச்சிட்ருக்கேன், அது நான் ஊற்றிக்க போகிறேன். கொத்தமல்லி இதுக்கு மேலே சிறிதளவு நம்ம கொத்தமல்லியை வந்து தூவிக்குவோம். சுவையான aviyal ரெடியாச்சு.